சற்றுமுன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரருக்கு முக்கியமான தகவல் வெளியுள்ளது. அது என்ன சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் அட்டை வைத்திருப்போருக்கு பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயை வழங்கும் திட்டத்தில் தமிழக அரசு இறங்கியுள்ளது. விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும். தமிழ்நாடு மக்களுக்கு அரசு தரப்பிலிருந்து ரேஷன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ரேஷன் அட்டை வைத்திருப்போருக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. மத்திய அரசு உதவிகளும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்கிறது. ரேஷன் கடைகள் மூலம் தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் விநியோகம் செய்ய தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் உள்ள ரேஷன் கடைகளில் முன்னோடி திட்டமாக தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் விநியோகம் செய்யப்படும் என்று தமிழக அரசு கூறியுள்ளது. ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் வழங்குவது அரசின் பரிசீலனையில் இருப்பதாக அமைச்சர் சக்கரபாணி சமீபத்தில் கூறியிருந்தார். முதற்கட்டமாக கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் முதற்கட்டமாக வழங்க திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்திருந்தார். இதற்கான பரிசீலனையில் அரசு ஈடுபட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் 1 லிட்டர் பாமாயிலுக்கு பதிலாக அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் வழங்கலாம் என்று முடிவு செய்துள்ள தமிழக அரசு அது குறித்து ரேஷன் கார்டுதாரர்களிடம் கருத்து கேட்டறிய உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள ரேஷன் கார்டுதாரர்களுக்கு புழுங்கல் அரிசி, பச்சரிசி, சர்க்கரை, துவரம்பருப்பு, பாமாயில், கோதுமை போன்றவை வழங்கப்படுகின்றது. இதில் கோதுமை மட்டும் 2 மாதத்துக்கு ஒரு முறை வழங்கப்படுகிறது. இதுபோன்ற சூழலில் தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெயையும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சந்தையில் தேங்காய் மற்றும் தேங்காய் எண்ணெய் விலை வீழ்ச்சி அடைவதை தடுக்கவும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக உள்ளது. பல்வேறு அரசியல் தலைவர்களும் இது குறித்து அரசுக்கு வலியுறுத்தி வருகின்றனர். ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக விவசாயிகளிடமிருந்து தேங்காய் மற்றும் கடலை, எள் உள்ளிட்ட பொருட்களை கொள்முதல் செய்து தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் உள்ளிட்ட பொருட்களை விநியோகம் செய்ய கோரி தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் போராட்டம் செய்தன. இது தொடர்பாக நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து வருகிறது. மக்களவைத் தேர்தல் முடிந்த பிறகு ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வழங்கலாமா என்பது தொடர்பான கார்டுதாரர்களிடம் கருத்து கேட்டு அது குறித்து அறிக்கை சமர்ப்பிக்க தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தது. இதற்கான ரேஷன் கடைகளுக்கு ஒரு படிவம் வழங்கப்பட்டுள்ளது. அதில் தேங்காய் எண்ணெய் வழங்கலாமா என்று பயனாளிகளிடம் கேட்கப்படுகிறது. ரேஷன் கடைகளில் பயனாளிகளின் கருத்துக்கள் கேட்கப்பட்டு அதற்கான பூர்த்தி செய்த படிவத்தை மாவட்ட நிர்வாகம் சேகரித்து தமிழக அரசின் கவனத்துக்கு அனுப்பி வைக்க உத்தரவிட்டிருந்தது. இதில் பெரும்பாலான மக்கள் தேங்காய் எண்ணெய் வழங்க ஆதரவு தெரிவித்துள்ளதாக தெரிகிறது. இதன்படி விரைவில் தேங்காய் எண்ணெய் அல்லது கடலை எண்ணெய் வழங்க அரசு உத்தரவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.